அம்பேத்கிற்கு இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுகிறது எனக்கு கட்சி சார்பாக போட்டியிடு வேட்பாளருக்கு வாக்களித்து வைத்து நாங்க சட்டசபையில் சென்று பல விஷயங்களை பேசுவோம் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டிக் கொடுப்பதை பற்றி பேச இருக்கின்றோம் நீதிபதிகள் லஞ்சம் வாங்குவதை பற்றி பேச இருக்கின்றோம் நீதிபதிகள் வெளிநாட்டில் சொத்து லஞ்ச பணத்தை வெளிநாட்டில் பதிவு வச்சதை பற்றி பேச இருக்கின்றோம் நீதிபதிகிட்ட இருபது லட்சம் கோடி லஞ்ச பணம் இருப்பதை அதை அதை கைப்பற்றுவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி பதவியில் ரிசர்வேஷன் கொண்டு வருவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் ஐகோர்ட்டு நீதிபதி பதவியில் ரிசரேஷன் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் இந்திய நீதித்துறையில் கைப்பற்பனமே வந்த கேட்டகரி கைப்பற்றி இந்திய நீதித்துறை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது பெரும்பாலும் நீதிமன்றத்துக்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் பொதுமக்களுக்கு என்னுடைய கருத்து ஆலோசனை வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள் நீதிமன்றத்துக்கு நீதி கேட்க வராதுங்க நீங்கள் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கும் அதனால் இங்கே நீதிமன்றத்துக்கு வராதுங்க நடுத்து அடமானம் போட்டு வர்றது கோர்ட்டுக்கு வீட்டு அடமானம் போட்டு வரது கோர்ட்டுக்கு கொண்டாட்டினாக்கி அடமானம் போட்டு வரது கோர்ட்டுக்கு இதெல்லாம் வந்தால் வேணும் என்றைக்கு வக்கீல பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போகிறீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் ஜன்னி என்றைக்கு வைக்கல பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போகிறீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் ஜெனியை சனி அதனால் கோர்ட்டு பக்கமாக வராதுங்க கோர்ட்டு பக்கம் யார் வர்றான்னா எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலாம் மத்திய அமைச்சர் வரலாம் மாநில அமைச்சர் வரலாம் தொழிலதிபர்கள் வரலாம் பெரும் பெரும் பணக்காரர் வரலாம் வயிறியாபாரி வரலாம் தங்கி வியாபாரி வரலாம் நீங்கள் விவசாயிகள் கோர்ட்டிக்கு போறாங்க அவங்கன்னாக்க நீங்கள் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கருந்திருக்கிறாங்க நீதிபதிகளை லஞ்ச வாய்ப்பு கொடுக்குற ப்ரோக்கர் இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு லஞ்ச வாய்ப்பு ப்ரோக்கர் இருக்காங்க ஹை கோர்ட்டுக்கு லஞ்சம் வாய்ப்பு கொடுக்குற புரோக்கிறாங்க அதனால கோடிக்கனவு கொடுக்கணும் ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு பெண்களை நட்சத்திர வாட்டில் கூட்டி கொடுக்கணும் பல கோடி லஞ்சம் கொடுக்கணும் அதுக்கு கோவா கொண்டு வரும் பெங்களூருக்கு கொண்டு வரும் பாம்பே கொண்டு வரும் ராஜஸ்தான் கொண்டு வரும் இதெல்லாம் கூட்டிக் கொடுக்கும் காஷ்மீர் கொண்டு வரும் பாம்பே கொண்டு வரும் குஜராத் கொண்டு வரும் இவங்க விதவிதமாக கேட்பாங்க நீதிபதி பதினாறு வயசு பொண்ணு கொண்டு வாங்குவாங்க இருபது வயசு இவங்க ஆல்பம் காட்டுவாங்க இந்த ஆல்பத்தை பாருங்கள் லட்சி இப்போங்களுக்கு பதினாறு வயசு பொண்ணு கூட இருக்குது இப்போ தான் வயசு வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும் அதுவும் உங்களுக்கு ஜட்ஜ் பண்ணா ரெடி பண்ணி சைன் வாங்கிட்டு வாங்க பல கோடி வாங்குவாங்க நீதிபதி பதிவு பிச்சு கொடுத்துவானுங்க நட்சத்திர வாட்டில் பணம் இன்னும் கட்டுவானுங்க அந்த போயிட்டு வந்த பொண்ணுக்கும் பணம் கட்டிட்டு வாங்க இவங்களும் பணம் எடுத்துப்பாங்க இதுதான் நீதித்துறை நடக்குது இதெல்லாம் நான் சட்டசபையில் ஆதாரத்தோட பேசணும் எங்களுக்கு ஆதரவு தொடர்ந்து நான் லஞ்சத்து முயற்சி தீர்வேன் ரிசர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன் ரிசர்வேஷன் ஹைகோர்ட் நீதிபதி பதவி கொண்டு வருவேன் ஹைகோர்ட் அடுத்து கேட்கல கே சுப்பிரமணியம் பார்த்து நீங்கள் இத்தனை கோடினு கொடுத்துக்கிட்டாங்க அவருக்கு பெயில் எடுத்து வருவார் அவர் சுப்ரீம் கோர்ட் பேருக்கு பெட்ரோல் போட்டி இருப்பார் இப்போ அட்வொகேட் வந்து செக்ஸ் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட் வச்சுக்கிறார் அந்த கோவா பொண்ணு இருக்குது பாம்பே பொண்ணு இருக்குது கர்நாடகா பொண்ணு இருக்குது கேரளா பொண்ணு இருக்குது தமிழ்நாடு பொண்ணுங்க இருக்குது பெங்களூர் பொண்ணுங்க இருக்குது குஜராத் பொண்ணு இருக்குது காஷ்மீர் பொண்ணுங்க இருக்குது கல்கட்டா பொண்ணுங்க இருக்குது தெலுங்கானா பொண்ணு இருக்குது ஆந்திரா பொண்ணுங்க இது மாதிரி பல விதமான பொண்ணுங்க பதினாறு வயசுல இருபத்தஞ்சு இருபத்தி அவங்க வயசுக்குள்ளது யூனிட்ல இருக்காங்க இவங்க இந்த பொண்ணுங்களை கொண்டு போய் நீதிபதிக்கு சுப்ரீ கோர்ட் நீதிபதி கூட்டி கொடுப்பாரு அட்வகேட் கே சுப்பிரமணியம் ஹைகோர்ட் நீதிபதிகள் கூட்டி கொடுப்பாரு பேசுவாரு அட்வொகேட் சுப்ரமணியன் நீதிபதிக்கு கூட்டி கொடுத்துருவாங்க அவர் நட்சத்திர ஓட்டிலிருக்கு நீதிபதி சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஹைகோர்ட் நீதிபதி பதினாறு வயசு பொண்ணு மதிப்பிட்டு ரெண்டு நாளைக்கு சனிதான் இருக்கு அப்படியே ஒரு ஜட்மெண்ட் ரெடி பண்ணிட்டு கை கலந்து ரெடியா இருக்காரு அவனுக்கு ஓட்டர் பில்லை கட்டிவிட்டு லஞ்சம் கொடுத்துட்டு இதை போட்டு அதனால் நீதிமன்றத்துக்கு வராது ஆளுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு படத்துக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு குணவில்லை கூட்டி கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு ஜாதிக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு அதனால பொதுமக்கள் வந்து நீர் துறைக்கு வர நீதி கேட்டு நீதி கேட்டு போட்டு வராதுங்க இது என்னுடைய அட்வைஸ் அதனால் நான் வந்து கட்ட வார்த்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இப்போ கூட கட்ட வார்த்தை தான் வருது சுப்ரீம் கோர்ட் ஜட்டியாக வரணுன்னா ஐநூறு கோடி ஹைகோர்ட் கோர்ட் அடினோன்னா நூறு கோடி டிஸ்ட்ரிக்ட் ஆகணும்னா அப்போ இருபத்தஞ்சு கோடி சப்ஜெட்ஜாக வரணும்னா பதினஞ்சு கோடி டிஸ்ட்ரிக்ட் முனிசிபால் ஆகணும்னா அஞ்சு கோடி இதான் லஞ்சம் அப்பாயின்மெண்ட்டுக்கு இதுக்காக நீ எதுக்கு போட்டு பாரு நான் அதாவது நீதிமன்றன்னா இந்த லஞ்சம் வாங்குற மாட்டேன்னு இருக்கும் நீதிமன்றன்னா பெண்களை நீதிபதிகளை கூட்டி கொடுக்கற மாட்டேன் இருக்கும் லஞ்சம் வாங்கி கொடுக்குற ப்ரோக்கர் இருக்கிறாங்க பொண்ணுங்களை கூட்டி கொடுக்குற ப்ரோக்கர் இருக்கிறாங்க இப்போ ஜெனரல்லாம் வந்து பல நூறு பொண்ணுங்களை விதமான பொண்ணுங்களை வச்சிருப்போம் அடிக்கடி டில்லி போயிட்டு அங்கே தங்கி இது செக்ஸ் ஓர் கேஸை வந்து நட்சத்திர ஓட்டு பறவை வச்சு கார்ட்டம் வச்சுருவான் அட்வொகேட்டரு கேஸ் சுப்பிரமணி அவன் அவன் ஜட்மெண்ட் ஏறி கைட்டு வைக்கணும் அவன் ரெண்டு நாளைக்கு அவன் வீந்து பறவை வச்சுருவான் அட்வகேட்டரு கே சுப்பிரமணி பொண்ணுங்களை நீதி சுப்ரமணி கோயிலுக்கு நச்சு ஓட்டில் ரூம் போட்டு ரெண்டு நாளைக்கு பர்மிட் கிடப்பான் அவன் சென்னை ஃபுல்லாக ரெண்டு நாள் பத்து ரெண்டு நாள் ஜட்மெண்ட் ஏறுவான் உட்காந்து அவன் அது பதினேஸ் பொண்ணு அங்கேயும் இங்கேயும் போட்டு வீந்து பரண்டு அப்படான்னு வருவாருக்கும் கயிறு போடுவோம்னா கயிறு போட்டு படம் பங்கு வீட்டுக்கு போய்ட்டு போட்டு இவங்க நீதிபடத்தை கொண்டு வெளிநாட்டில் பந்துக்குவானுங்க பொண்ணுங்கிறது இப்போ நீதிமன்றம் வந்து பெண்களுடைய மர்ம உறுப்பின்கள் தான் செயல்படுது அது இத்தனை முறை சொல்லிருக்க ஃபீமேல் ஒர்க்கர்ஸ் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் சீக்ரெட் பார்ட்ஸ் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் சீக்ரெட் பார்ட்ஸ் மோர் பவர் தேன் தி சுப்ரீம் கோர்ட் பவர் அதனால வந்து இந்த செக்ஸ் ஒர்க்கர்ஸுடைய சீக்ரெட் பார்ட்ஸ் வந்து ரொம்ப பவர் சுப்ரீம் கோர்ட் பவரை விட கான்ஸ்டியூஷனாலாம் நத்திங் சுப்ரீம் கோர்ட் பவர்லாம் நத்திங் ஐபர் பவர்லாம் நத்திங் ஆனால் ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர் சீக்ரெட் பவர் டாப் மோஸ்ட் பவர் இதாங்க கோர்ட்டு இதுதான் தான் இது சொன்னதை உடனே கரண்ட் ஜெயிலில் போடுவாங்க கரண்ட் ஜெயிலே ஆக்கா அவுட் பண்ணி நீதிமன்றத்தை காப்பாற்ற முடியுவாங்க நீதிமன்ற மக்களை காப்பாத்தணும் அது ஏன் டூட்டி நீ பத்தி லஞ்சம் வாங்கிட்டு பொண்ணுங்களை கூட்டி போட்டு நீதிபதி ஜட்ஜி வந்து லஞ்சம் இதெல்லாம் ஒரு வேலை ஒன்று